இறைவனை பற்றிய சிந்தனையிலேயே எந்த மதத்துக்காரர்களும் ஒன்றாகவே இருப்பதனை நான் பார்க்கின்றேன். அதிலேயும் கிறிஸ்தவம் என்பது அன்பு வழிபட்ட மதமாகும். மதங்கள் பல வகையிலே போய் பரவி இருக்கின்றன, பிரச்சாரத்திலே பரவி இருக்கின்றன. அரசனுடைய பலத்தை வைத்துக் கொண்டு பல மதங்கள் பரவி இருக்கின்றன. அரசன் மதத்தை சார்ந்த காரணத்தினாலே குடிமக்கள் சார வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு கையிலே துப்பாக்கியையும் ஒரு கையிலே மத சின்னத்தையும் வைத்துக் கொண்டு இதை ஏற்றுக்கொள்கிறாயா இல்லை இதை வாங்கிக் கொள்கிறாயா என்று கேட்டும் மதங்கள் பரவி இருக்கின்றன. அன்பு வழியிலே மதங்கள் பல மதங்கள் கருணை காட்டி அன்பு காட்டி பரவி இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் படிக்கும்போது மனதுக்கு ஒரு புதிய தெம்பு ஏற்படும், ஒரு நிம்மதி இருக்கும், அமைதியான தூக்கம் வரும், எல்லாமே இருந்தது. அது இதையே நான் ஒரு இருபத்தைந்து முப்பது வருஷங்களுக்கு முன்னாலே படித்திருந்தால் நானும் உங்களை மாதிரி ஒரு ஃபாதராகவோ பிரதராகவோ ஆகியிருப்பேன். காலம் தாழ்ந்து விட்ட காரணத்தினாலே இப்பொழுது அதை படித்தேதான் சுவைக்க முடிகிறது. அதை படிக்க படிக்க எனக்கு அதுதான் தோன்றி தோன்றிற்று. ஒரு மனிதனுடைய சேவை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதையே அவர் அதில் விளக்கி இருக்கின்றார். எல்லாருக்கும் அவர் சேவை செய்வதற்கு முன்னாலே முக்கியமாக அவர் கேட்டுக்கொண்டிருப்பதெல்லாம் என்ன என்றால், என்னுடைய நோயை தீர்க்க வேண்டும் தேவகுமாரா என்று யாராவது கேட்டால், ஒரு குஷ்டரோகியை கேட்டால் அவர் என்ன சொல்கிறார்? உண்மையிலேயே என்னால் அப்படி செய்ய முடியும் என்று நீ விசுவசிக்கிறாயா என்று கேட்கிறார். பார்ப்போமே, கேட்டு பார்ப்போமே என்று சில பேர் கேட்பான். இவரால முடியுதா பார்ப்போமே என்று. இன்னும் சில பேர் தூண்டி விடுவான், நீ போய் கேளு, அவரால் முடியுதா பார்ப்போம் என்று. அப்படி சில பேர் தூண்டியும் கேட்கலாம், அல்லது இவனே சந்தேகப்பட்டும் கேட்கலாம் அல்லவா? சில பேர் தான் நம்பி கேட்கிறார்கள். ஒருவரிடம் போய் நாம் பணம் கேட்பதென்றாலும் நிச்சயமா கிடைக்கும்னு நம்பி சில பேரை கேட்கிறோம். கேட்டு பார்ப்போமே, இவன் ஏற்கனவே கஞ்சன், கொடுக்க மாட்டான், ஆனால் கேட்டு பார்ப்போம் தர்றானா என்று பார்த்து அவன் கொடுத்து விட்டான் என்றால், அடேயப்பா இவனிடம் பணம் வாங்குவதே பெரும்பாடு என்று வாங்கிய பணத்துக்கு மரியாதை இல்லாமல் பேசுவோம். ஆனால் கொடுப்பவனிடம் போய் கேட்டு அவன் கொடுத்து விட்டால் எனக்கு தெரியும் கொடுப்பான் என்று ஏற்கனவே தெரிஞ்சுதானே கேட்டேன் என்று ஒரு கன்ஃபர்மேஷன் செய்வோம். அதனால் அவர் முன்கூட்டியே கேட்டுக் கொடுக்கிறார், என்னை நீ நம்புகிறாயா, இப்படி செய்ய என்னாலே முடியும் என்று. என்று நம்புகிறேன் என்று அவன் சொன்ன உடனேயே அவனுக்கு நோய் தீர்ந்து விட்ட தன்மை ஏற்பட்டு விடுகின்றது. அந்த நம்பிக்கையை யார் முதலிலே வைக்கின்றார்களோ உறுதியாக அவர்களைத்தான் அவர் விசுவசிக்கிறார். பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் இருக்கிறார்கள். இந்த பனிரெண்டு பேரையும் அவர் அடிக்கடி புதிய ஏற்பாட்டில் எப்படி அழைக்கிறார் என்றால், ஏதாவது நிகழ்ச்சி வரும்போதெல்லாம் அற்ப விசுவாசிகளே அற்ப விசுவாசிகளே என்றுதான் பன்னெண்டு பேரையும் அழைக்கிறார்.
ஏனென்றால் வெளியில கேட்கிற சீடர் அந்த மக்களுக்கு எதிலேயும் சந்தேகம் வரவில்லை, இந்த சீடருக்குத்தான் சந்தேகம் வந்து கொண்டே இருக்கு. அதனாலேதான் அவருக்கும் இந்த சந்தேக பிராணிகள் நம் முதல்ல வராமல் அவர் உயிர்த்தெழும் போது முதல்ல மக்தலேனாவுக்கு அவர் காட்சியாகிறார். மக்தலேனாவுக்கு காட்சியானதற்கு பிற்பாடு இன்னும் ரெண்டு பேருக்கு எம்மாஸ் போய் கொண்டிருந்த ரெண்டு பேருக்கு காட்சியாகிறார். அவ்வளவு பேரும் சொல்லி நம்பாத பிற்பாடு இங்கே பத்து சீடர்களுக்கு காட்சியாகுது. பத்து சீடர்களும் அப்போது நம்பவில்லை, பூதம்னு கருதுகிறார், இது ஏதோ ஆவி பேய். அவர்களோடு உண்டு காட்டிய பிறகு அதுக்கு அவர்கள் சொல்லியும் நம்பவில்லை சென்ட் தாமஸ். இதுல வேடிக்கை உண்டு. நீங்கள் பார்ப்பீர்கள், தேர்தல் நடக்கும் போது வெறும் கவனத்து கவனிப்பதற்காக பத்திரிகை படிப்பீர்கள். ஒரு தொகுதியில் அறுபதனாயிரம் ஓட்டு பதிவாகி இருக்கு. முப்பதனாயிரம் ஓட்டு ஒருவர் வாங்கி ஜெயித்திருப்பார், இருபதனாயிரம் ஓட்டு ஒருவர் வாங்கி தோற்றிருப்பார். செல்லாத ஓட்டுன்னு பத்தாயிரம் ஓட்டு இருக்கு. அதாவது ஓட்டு போட தெரியாதவன் பத்தாயிரம் பேர் இருக்கான் ஒரு தொகுதியில. இப்படி எம்எல்ஏக்கள் ஆகி எல்லாரும் அசம்பிளிக்கு போயிடுகிறார்கள் அல்லவா? இந்த அசம்பிளி எம்எல்ஏக்களை வைத்து பார்லிமெண்ட் ராஜ்யசபாவுக்கு எலெக்ஷன் நடத்துவார்கள். இந்த எம்எல்ஏ ஓட்டு போட்டுத்தான் ராஜ்யசபாவுக்கு ஆளை தேர்ந்தெடுக்கணும். அதுல ஓட்டு போடுகிறான எம்எல்ஏ, அவன்ல ஒன்பது பேர் செல்லாத ஓட்டு போட்டிருக்கான். முப்பதாயிரம் ஓட்டு வாங்கி அவன் அசம்பிளிக்குள்ள நுழைந்து அவன் செல்லாத ஓட்டு போட்டிருப்பது போல மக்தலேனா சொல்லி எம்மாஸ் போன வழிபோக்க சீடர்கள் எழுபத்தி ரெண்டு பேர் ரெண்டு பேர் சொல்லி அப்படியும் நம்பாத பத்து சீடர்கள் கண்ணாலே கண்டு அவர்கள் சொல்லியும் நம்பாத செயின்ட் தாமஸ், நான் ராவலை குத்தி பார்ப்பேன், கையை தொட்டு பார்ப்பேன், அப்பதான் நான் நம்புவேன் என்றார். வாழ்க்கையிலே சில விஷயங்களில் நேரடியாக நம்பிவிட வேண்டும், சில விஷயங்களிலே சந்தேகப்பட்டு ஆராய்ச்சி நடத்த வேண்டும். ஆகாயத்தில் என்ன இருக்கிறது என்று நமக்கு தெரியாது, ஆராய்ச்சி செய்துதான் தெரியணும். நாம் நடந்து போகும் பூமியிலே என்ன இருக்கிறது என்று நமக்கு தெரியும் அல்லவா? அதை நம்பிவிட வேண்டும். நம்பிக்கை தான் அதில் மிகவும் முக்கியமாகும். சில பேரை கேட்போம், நாளைக்கு சந்திக்கலாமான்னு. அவன் உடனே சொல்லுவான், உயிரோடு இருந்தா சந்திக்கலாம், உயிரோடு இல்லாமலும் போகலாம். அது ஏன் நீ சொல்லி துளைக்கிற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எதற்கு? நிச்சயமா இருப்போம் என்று நம்பி நீ இருப்பாய். உயிரோடு இருந்தா சந்திக்கலாம்னு சொல்லிட்டு போவான். சமயங்கள்ல போனாலும் போயிடுவான்.
காரணம், டாக்டர் கொடுக்கின்ற மருந்தை சாப்பிடும் போது அருமையான டாக்டர், அற்புதமான மருந்துன்னு நினைச்சால் பாதி நோய் தீர்ந்து போகுது. இந்த டாக்டர்கிட்ட வாங்கியிருக்கேன், எனக்கு திங்கலாமா வேண்டாமான்னு கொஞ்சம் யோசனை. அதை தின்ன பிற்பாடு ஒரு சந்தேகம், இது ஏன் தின்ன, வயிற்று என்னமோ பண்ணுது. பழையபடியும் டாக்டருக்கு போன் பண்ணி என்ன டாக்டர் ஒழுங்கான மாத்திரை தான் கொடுத்தியா என்று அவரையும் கேட்டு அவரையும் சந்தேகத்துக்கு உள்ளாக்கி அவரும் நம்ம எதை கொடுத்தோன்னு புரியாமல் அன்னைக்கு ஒருவர் சொன்னார், கரும்பு அப்படின்னு சொன்னால் கரும்பை பார்த்த உடனே நம்பிடுவார். இந்த கவிஞர்கள் கையில இந்த கரும்பை கொடுத்தால் அவன் அது வெறும் கரும்புன்னு சொல்ல மாட்டான். இது என்ன அரும்போ, இல்லை சுரும்போ, இல்லை இரும்போ, இல்லை கரும்போமா. கரும்புன்னு நினைக்கிறவனையும் குழப்பி ஏற்கனவே கரும்பா இருக்கிற விஷயத்தையே கரும்போம்பாவன். அதை சந்தேகப்பட்டால்தான் அவன் கவிதைக்கு நாலு வரி கிடைக்கும். அதை அவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டா அது ஒரு வரியோட போயிடும். அதனால சந்தேகப்படுகிறவர்களாகவே ஒவ்வொருவரும் காட்சி அளிக்கின்றார். கடுமையான பாவி என்று கருதப்பட்ட மக்தலேனாவுக்கு அவர் முதலிடுகிறார். அதில் அவர் சொன்னதிலேயே எப்பொழுதும் எடுத்து அரசியல் மேடைகளிலே பயன்படுத்துகிற சில சொற்கள் உண்டு. அதிலே யார் என் முதல்ல குற்றம் செய்யவில்லையோ அவர்கள் முதற்கல்லை எடுத்து வீசுங்கள் என்பது மிக முக்கியமானது. அதைத்தான் எல்லா அரசியல்வாதிகளுமே அடிக்கடி கையாளுவது வழக்கம். அதுல இன்னொன்று நான் புதிதாக படித்தேன். எதையோ சாப்பிடுவதை பற்றி கேட்கின்ற போது என்று கருதுகிறேன். அதற்கு அவர் கிறிஸ்துநாதர் சொல்லுகிறார், வாய்க்குள்ளே போவது எவ்வளவு அசிங்கமா வேண்டுமானாலும் இருக்கலாம், வாயிலிருந்து வருவதுதான் சுத்தமா இருக்கணுங்கிறார். ஒரு அற்புதமான வாசகம். நீ என்ன வேணுமானாலும் சாப்பிடலாம், ஆனா வாயிலிருந்து வர்றது அசிங்கமான வார்த்தையா இருக்கக்கூடாது. நான் சுத்தமா துளசி தண்ணி தான் குடிப்பேன் சில பேர். அவனை பேச விட்டா அசிங்க அசிங்கமா பேச. நீ என்னத்தை வேணாலும் வாய் உள்ள போடு, வெளியில வர்றது மட்டும் கொஞ்சம் சுத்தமா இருக்கணும் என்றார் வார்த்தைகள். தன்னுடைய வாழ்நாளை பற்றி அவர் முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தார். ரொம்ப அழகா. அது என்ன என்றால், ராயப்பர் சீமோனை பார்த்தவர் சொல்றார். சீமோன் சொல்றான் சொல்றார் சீட சொல்றார், என்னுடைய ஆவி உடல் பொருள் அனைத்தையும் உங்களுக்கே நான் அர்ப்பணிப்பேன். நீயா நீ அர்ப்பணிப்பாயா? முதல்ல அவர் சந்தேகப்படுற இடம் இதுதான். காரணம், சந்தேகத்துக்குரிய சீடன் தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கிறார்.
சேவல் ரெண்டு முறை கூவுவதற்குள்ளாக நீ மூணு முறை என்னை மறுதளிப்பாயின்னார். கரெக்டா மூணு முறை அவர் மறுதளிச்சார் ராயப்பர். பின்னால வருத்தப்பட்டு அவர் வந்துடுறார், சீமோன் வந்துடுறார். வந்ததற்கு பின்னாலே இவர் என்ன பண்றார்? அவருக்கே தலைமை பதவியை கொடுக்கிறார். அப்போஸ்தலர்கள்ல கொடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாலே என்ன கேட்கிறார்? மூணு தடவை கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாய் அல்லவா என்று. ஆமா ஆமாங்கிறார். பழையபடியும் கேட்கிறார், என்ன நேசிக்கிறாய் அல்லவா, என் ஆடுகளை மேய்க்கின்ற உரிமை எனக்கு தருகிறது. மூணு தடவை கேட்டவுடனே அவருக்கு சந்தேகம் வந்துடுது, ஏன் மூணு தடவை கேட்கிறார்? அங்க மூணு தடவை அவர் சொன்னார் அல்லவா, அதுக்கு பதிலா இங்க மூணு தடவை. இந்த மூணு தடவையும் சொன்ன பிற்பாடுதான் அவர் அவருக்கு அந்த தலைமை பதவியை கொடுக்கிறார். பின்னாளிலே பெரியவர்களாகி உலகம் பூராவரையும் பிரச்சாரம் செய்த அந்த சீடர்களுக்கு கூட பல நேரம் நம்பிக்கை வருவது. ஒன்று, நான் ஒரு செய்தி படித்தேன். ஒரு விமானம் புறப்படும் போது விமானத்திலே வேலை செய்து கொண்டிருந்த ஒரு பெண் அந்த விமானத்தின் மேலே வாலை பிடித்துக் கொண்டு ஏதோ ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருக்கான். அங்க எல்லாம் மேல்நாட்டில எல்லாம் பரபரப்பா விமானம் புறப்படும். ஒண்ணு புறப்படும் போதே இன்னொன்னு இறங்கும், அதே பாத்துல வெளியில இறங்கும். இவன் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போதே அவன் புறப்பட்டான், அவன் இறங்க முடியவில்லை. அதிலேயே கட்டி பிடிச்சு கொண்டு அடுத்த ஊர் போற வரைக்கும் அதிலேயே இருந்து இறங்கி இருக்கிறார். அவளுக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துருந்தோன்னு வச்சுக்க, நம்மால இருக்க முடியுமான்னு. கையை விட்டா என்ன ஆகும்? யானையில போய் கொண்டிருந்தான் ஒருத்தர், வெள்ளம் வந்தது, மேல மரக்கிளையை பிடிச்சு கொண்டான். பின்னால ஒருத்தன் வந்தான், அவன் இவன் காலை பிடிச்சுக்கிட்டான். பின்னால ஒருத்தன் யானையில வந்தான், அவன் அவன் காலை பிடிச்சுக்கிட்டான். இவங்க எல்லாம் சொன்னா, அப்பா மரக்கிளையை விட்டுறாத, நீ எவ்வளவு பணம் வேணா தர்றேன். அவன் இவங்க ரெண்டு பேரும் அவனை பிடிச்சிட்டு தொங்குறான், ரெண்டு வெயிட் தாங்கணும் அவன். சரி, நான் கஷ்டப்பட்டு பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருந்தான். இவங்க ரெண்டு பேரும் வந்து எவ்வளவு கொடுப்பேன்னு கேட்டான் அவன். ஒருத்தன் சொன்னா இருநூத்தி ஐம்பது பவுன் தர்றேன்னா, இன்னொருத்தன் நூத்தி முப்பத்தஞ்சு பவுன் தர்றேன்னா, ரெண்டும் சேர்ந்து எவ்வளவு ஆகுதுன்னு அவனுக்கு சந்தேகம் வந்தது. கையை விட்டு கூட்டி பார்த்தான்.